தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் சமயத்தில் அதிரடி அறிவிப்பு வெளியிடுவதாக நினைத்து ஆட்சி மீதான அதிருப்தியை அதிகரித்துக் கொண்டுள்ளது விளம்பர திமுக அரசு. தோல்வி பயத்தில் 5000 ரூபாய் வழங்கியிருப்பதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வரும் நிலையில் எதுவுமே செய்யாத இந்த விளம்பர அரசு இனி என்ன செய்தாலும் தங்களை ஏமாற்ற முடியாது என்று எச்சரிக்கின்றனர் பெண்கள்.
எலெக்ஷன் வந்துருச்சுங்கிறதுனால 5000 ரூபாய் கொடுக்குறாரு பாருங்க.
இதனால பெண்கள் யாரும் நாங்க ஏமாற மாட்டோம். இதை நம்பி ஓட்டு போட மாட்டோம்.
சட்டமன்ற தேர்தல் நெருங்கிவிட்ட நிலையில் ஆட்சியின் அவலங்களை மறைப்பதற்கான தகிடு தத்தங்களில் இறங்கியுள்ளது விளம்பர திமுக அரசு. தேர்தலுக்கு முன் அளிக்கப்பட்ட வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் மக்களின் கடும் கோபத்துக்கும் அதிருப்திக்கும் ஆளாகியுள்ள இந்த விளம்பர அரசு ஆட்சி பறிபோவது உறுதியாகிவிட்ட நிலையில் எதை தின்றால் பித்தம் தெளியும் என்ற பரிதாப நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. அந்த வகையில் திடீர் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார் விளம்பர திமுக அரசின் முதலமைச்சர் ஸ்டாலின். மகளிர் உரிமை தொகையை நிறுத்த சதி என கற்பனை குதிரையை தட்டிவிட்டுள்ள அவர், பிப்ரவரி மாதத்துக்கான 1000 ரூபாய் உரிமை தொகையுடன் மார்ச், ஏப்ரல் ஆகிய மாதங்களுக்கு முன்பணமாக 2000 ரூபாய் மற்றும் கோடைக்கால சிறப்பு தொகையாக 2000 ரூபாய் என 5000 ரூபாய் பெண்களின் கணக்கில் வரவு வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்த அறிவிப்புக்கு ஆதரவாக திமுக கூட்டணி கட்சிகள் வழக்கம் போல ஜால்ரா அடித்துள்ள நிலையில் எதிர்க்கட்சிகள், பொதுமக்கள் இடையே கடும் கண்டனங்களும் எழுந்துள்ளது. விளம்பர திமுக அரசின் நடவடிக்கையை கடுமையாக விமர்சித்துள்ள தமிழக பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன், விளம்பர திமுக அரசு எல்லாவற்றையுமே சட்டமன்ற தேர்தலுக்காக மட்டுமே செய்கிறார்கள் என்பதை தமிழக மகளிர் புரிந்து கொள்ள வேண்டும் என்று கூறியுள்ளார். டாஸ்மாக்கை மூடுவதை பற்றி எந்தவித அறிவிப்பும் இல்லாமல் உரிமை தொகையை உயர்த்தி கொடுப்பதால் என்ன பயன் என்று முகத்தில் அடித்தது போல் கேட்டுள்ளார் அவர். விளம்பர திமுகவின் இந்த நடவடிக்கை ஒரு கபட நாடகம் என்று கண்டித்துள்ள பாமக தலைவர் அன்புமணி, தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வந்தாலும் ஏற்கனவே நடைமுறையில் உள்ள திட்டங்களுக்கு தடை விதிக்கப்படாது என்பதை தெரிந்தும் முதலமைச்சர் மக்களை ஏமாற்ற பார்க்கிறார் என சாடியுள்ளார். டாஸ்மாக் மூலம் மக்களின் பணத்தை பறித்துவிட்டு அதையே உரிமை தொகை என்ற பெயரில் திரும்பத் தருவது மக்களை ஏமாற்றும் செயல் என்றும் தேர்தல் தோல்வி பயத்தின் வெளிப்பாடே இது என்றும் அன்புமணி விமர்சித்துள்ளார்.
அரசியல் கட்சிகள் மட்டுமின்றி தேர்தல் நேரத்தில் இப்படி வழங்குவது ஏமாற்று வேலை என்பதை மக்கள், குறிப்பாக பெண்கள் நன்கு உணர்ந்துள்ளனர். விளம்பர திமுக அரசு வழங்கியுள்ள 5,000 ரூபாயை நம்பி யாரும் ஏமாற மாட்டார்கள் என்பதே இல்லத்தரசிகளின் கருத்தாக உள்ளது.
முன்னாடி தகுதி வாய்ந்த பெண்களை கணக்கெடுத்து அனுப்புறேன்னு சொன்னாங்க, அதை அனுப்பல. அப்படி இவங்க பணம் கொடுக்கணும்னு சொன்னா இப்ப வந்து பொங்கலுக்கு வந்து ரேஷன் கார்டு முறையில பணம் கொடுத்தாங்கல்ல, அந்த மாதிரி எல்லாருக்கும் கொடுக்க வேண்டியதுதானே? ஏன் இப்ப வந்து புதுசா அதே பழைய திட்டத்தை கொண்டு வந்து தகுதி உள்ள பொண்ணுங்களுக்கு மட்டும் சட்டு சட்டுன்னு 5000 ஏத்தி விட்டாங்க? அதெல்லாம் எலெக்ஷனுக்காக தான் ஏத்தி விடுறாங்கன்னு எங்களுக்கு தோணுது. இதை நம்பி நாங்க யாரும் ஏமாந்துட மாட்டோம்.
ஏன் இப்ப திடீர்னு 5000 ரூபாய் போடுறாருன்னே தெரியல. எலெக்ஷன் வந்துருச்சுங்கிறதுனால 5000 ரூபாய் கொடுக்குறாரு பாருங்க, அதான் எங்களுக்கு சந்தேகமா இருக்கு.
தேர்தல் தோல்வி பயத்தால் இந்த தொகையை விளம்பர முதலமைச்சர் வழங்கியிருப்பதாக குற்றம் சாட்டியுள்ள மக்கள், அரசின் தோல்வியை மறைக்க பணம் கொடுத்து மக்களை திசை திருப்பி மீண்டும் ஆட்சிக்கு வந்துவிடலாம் என்று ஸ்டாலின் பகல் கனவு காண்பதாகவும் விமர்சித்துள்ளனர்.
விடியா மாடல் அரசு இன்னைக்கு திடீரென 5000 ரூபாய் அறிவிச்சிருக்கிறாங்க. இது வந்து ஏமாற்றக்கூடிய வேலை. இத்தனை வருஷமா வந்து கொடுக்காதவங்க இப்போ எலெக்ஷன் வராது அறிவிச்ச பிறகு இந்த இதை கொடுத்துருக்குறாங்க. இதை பெண்கள் யாரும் நம்ப மாட்டாங்க. இல்ல இது ஏமாத்துற வேலை மட்டும்தான். இதனால பெண்கள் யாரும் நாங்க ஏமாற மாட்டோம். இதை நம்பி ஓட்டு போட மாட்டோம்.
தமிழகத்தின் கடன் சுமை 10 லட்சம் கோடியை தாண்டும் வேளையில் ஒரே நாளில் சுமார் 6,550 கோடி ரூபாயை அரசு செலவிடுவது பொருளாதார ரீதியாக ஏற்புடையதா என்ற விமர்சனங்களும் விளம்பர திமுகவை நோக்கி எழாமல் இல்லை. இந்த கடனும் தங்கள் மீதுதான் விழும் என்பதை மக்கள் புரியாமலும் இல்லை. இது தேர்தல் நேரத்தில் மக்களை கவர செய்யப்படும் பகிரங்க பண விநியோகமே தவிர வேறு என்ன என்பதும், ஆட்சிக்கு எதிரான அதிருப்தியை மறைக்கவே அரசு இப்படி மக்கள் பணத்தை வாரி இறைக்கிறது என்பதும் அனைத்து தரப்பினரின் குற்றச்சாட்டாக உள்ளது.
எலெக்ஷன் வந்துருச்சுங்கிறதுனால 5000 ரூபாய் கொடுக்குறாரு பாருங்க.
இதனால பெண்கள் யாரும் நாங்க ஏமாற மாட்டோம். இதை நம்பி ஓட்டு போட மாட்டோம்.